Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஜெஃப்ரியோட இந்த ஒரு அக்ரஸிவ்னஸ்க்கு காரணம், அதுவும் ராணவ் மேலே மட்டும், எஸ்பெஷலாக ராணவ் மேலே மட்டும் இருக்கிறதுக்கு காரணம், ராணவ் வர்றதுக்கு முன்னாடி ஜெஃப்ரி ஒரு strong player, national level player அப்படின்னு எல்லாரும் ஜெஃப்ரி ஜெஃப்ரின்ட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் ஃபிசிக்கல் டாஸ்க்குன்னு வந்தாலே அது ராணவ் கிட்ட போயிடுச்சு. ஏன்னா சத்யாவும் இல்லைன்றனால ராணவ் கிட்ட போச்சு. இன்னைக்கு ஒரு டிஸ்கஷன் நடந்தது இல்லையா, ராணவ் யார் டீமில் இருந்தால் ஸ்ட்ராங்காக இருக்கும், ராணவ் யார் டீமில் வச்சிருக்கலாம், இப்படிலாம் ஒரு டிஸ்கஷன் போனதுமே ஜெஃப்ரி அப்போவே ஃபிக்ஸ் ஆயிட்டாரு. நீ என்னதான் ஃபிசிக்கல் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நான் மென்டலி உன்னை விட ஸ்ட்ராங்குன்னு நான் காமிக்கணுன்றதை அவர் அப்போவே ஃபிக்ஸ் ஆயிட்டாரு. அதனால தான் இவர்கிட்டயே போய் எடுக்கிறது. அதாவது அங்கே கன்வேயர் பெல்ட்லேருந்து அவர் எடுக்கிறாரு. பை ஃபிசிக் அவர் கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தியாக இருக்கனால அவர் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. பட் இவனுக்கு என்ன காண்டு அப்படின்னா, அவன் எடுத்துகிட்டு வந்து இங்கே நிறைய கொடுக்குறான், மஞ்சரி வச்சிருக்காங்க அப்படின்றதுனால தான் மஞ்சரி கிட்டேருந்து எடுக்கிறாங்க. பட் இவங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், மற்ற டீமில் எல்லா டீம்லேயும் மூணு பேர் இருக்காங்க, இவங்க டீமில் மட்டும்தான் ரெண்டு பேர். முத்து டீமில் ரெண்டு பேர் இருக்காங்க, மஞ்சரி டீமில் ரெண்டு பேர் இருக்காங்க. அங்கே ஒருத்தன் ராணவ் எடுக்க போயிடுறாரு, அங்கே பிரிக் எடுக்க போறாருன்னா இங்கே மஞ்சரி ஒருத்தர் எத்தனை பேரை சேவ் பண்ண முடியும்? ஏன்னா எல்லா டீம்லேருந்து வந்து மஞ்சரி கிட்ட தான் அட்டாக் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் ராணவ் அங்கேருந்து ஜாஸ்தியாக எடுக்கிறான், அதனால இவன்ட்டு இருந்தால் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இதை பண்ணுறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறம் எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆர்குமெண்ட் வருது, சண்டை வர மாதிரி லைட்டாக நம்ம முதல் வீடியோவில் பார்த்தாலே சின்ன சின்ன கிளாஷஸ்லாம் வர்றதுனால சரி ஓகே நம்ம மஞ்சரி வந்து ரூல் புக்கை மறுபடியும் படித்து காட்டுறாங்க. அப்போ அதில் தெளிவாக போட்டிருக்கு, நீங்கள் கன்வேயர் பெல்ட்லேருந்து வரும்போது பிரிக்கை எடுங்க, வராத டைமில் உங்கள் கோட்டையை பாதுகாக்கணும், இல்லை மற்றவங்க கோட்டையை நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ நமக்கு பிரிக்கு வராத டைம் தான் நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு பேசுகிறாங்க. அண்ட் மஞ்சரி இன்னொரு விஷயம் ராணவ் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ராணவ், நீ போய் எடுக்கிறதுனால தான் பிரச்சனை வருது, பிரிக்கில் நீ உள்ள கையை விடுற மண்டையை விடுறன்னு ஒவ்வொருத்தன் ஒன்றும் சொல்லுவான், நீ டிஃபென்ஸ் பண்ணிக்கோ, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி செகண்ட் டைம் மஞ்சரி உங்களை அங்கே போயிட்டாங்க. அந்த டைம் என்ன பண்ணாருன்னா, நம்ம ராணவ் சரி ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம் தானே, பிரிக்கை எடுக்கும்போது யாரும் வரமாட்டாங்க, நம்ம இங்கே உட்காந்துருப்போம். அவர் அங்கே பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஜெஃப்ரி கிறுக்கன் தான் என்ன பண்ணுறான் அப்படின்னா, போய் ராணவ் கிட்ட இருந்து அவங்க கிட்ட இருந்ததே மூணே பிரிக்கு தான், அதில் ரெண்டை தூக்கிட்டு வந்துடுறான். ஆல்ரெடி என்ன பேசியிருந்தோம், நீங்கள் பிரிக்கை எடுத்துட்டு வாங்க, நம்ம அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் பேசினாங்க. பட் இது அவனோட கேம்னு சொல்லிடுவான், என் கேம் நான் இப்படி ஆடினேன்னு சொல்லுவான். ஸோ ராணவ் கிட்ட இருந்த ரெண்டு தான் எடுத்துட்டு போயிட்டார். ராணவ் அங்கே பார்த்துட்டு இருக்க டைம்ல ராணவ் கிட்ட இருந்து ரெண்டு எடுத்துட்டு போயிட்டார். அதை தான் ராணவ் புடுங்க போகும்போது ஜெஃப்ரிக்கும் இவருக்கும் அந்த ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு இவர் கீழே விழுந்துடுறாரு. பயங்கரமா அடிப்படுது, இந்த ஷோல்டரை பயங்கரமா அடிப்படுது, கத்துறாரு, டே வலிக்குதா, எனக்கு ரொம்ப வலிக்குதுடா, என்னால சத்தியமா முடியலடான்னு கத்துறாரு. அப்ப இங்க எல்லாருமே அவன் நடிக்கிறான், இவன் நம்மளோட ஜெஃப்ரின்ட்ட ஏ அவன் பொய் சொல்றான், அவன் நடிக்கிறான் நடிக்கிறான் ப்ரோ, இல்ல ப்ரோ நடிக்கிறான் ப்ரோ அப்படின்னு அன்ஷிதா ஒரு பக்கம், அது நடிக்குது அது நடிக்குதுன்னு அன்ஷிதா ஒரு பக்கம். அப்புறம் அவரை அடிபட்டு அவருக்கு உடனே அருண் விஷால்லாம் தூக்கிட்டு போறாங்க கேமை விட்டு. அங்கே போய் தூக்கிட்டு போய் கன்ஃபெஷன் ரூம்ல விட்டுடுறாங்க. அதுக்குள்ள இங்க சௌந்தர்யா அவளை மாதிரிலாம் ஒரு ஆள் வந்ததுலேருந்து இந்த வீட்டுக்கு தண்டமா இருக்குது, வந்து சாப்பிட்ற டான்ஸ் ஆடுற கியூட் எக்ஸ்பிரஷன்ற பேர்ல இரிட்டேட் பண்ணிட்டு இருக்குது. அண்ட் இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவன் மட்டும் இது வாண்டடாக பண்ணியிருந்தான், அவன் தெரியணுன்றதுக்காக ஏதாவது பண்ணியிருந்தான்னா கேவலம், இதெல்லாம் அசிங்கம் அப்படின்ற மாதிரி பேசும்போது தான் நமக்கு காண்டாகுது. வந்ததுலேருந்து நீ அதை பண்ணிக்கிட்டு இருக்க, ஒவ்வொரு நாளும் நான் தெரியணும், ஏதோ எனக்கு டாஸ்க் ஆட தெரியாது, எனக்கு மெமரி பவர் கிடையாது, என்னால் ஒரு கேமை புரிஞ்சிக்க முடியாது, எனக்கு எது சொன்னாலும் புரியாது, ஆனால் என்னோட ப்ளஸ் என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் கத்த தெரியும், எக்ஸ்பிரஷன் கொடுக்க தெரியும், இதை வச்சு நான் சமாளிக்கிறேன், நீ ஆடிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது அவனை சொல்கிறாங்க இவன் இப்படிலாம் பண்ண கேவலம் அப்படின்னு. ஏன்னா இவங்க மைண்ட் செட்டில் தான் நம்ம எப்படி வந்துட்டு ஒரு டாஸ்க் நமக்கு விளையாட தெரியாது, ஆனால் அந்த டாஸ்கில் ஏதோ ஒன்று கிறுக்குத்தனம் பண்ணி நம்ம தெரியுவோமா, அதே தானே ராணுவ பண்ணுறான்னு இவங்க நினச்சிட்டு அவன் இப்படிலாம் பண்ணால் கேவலமாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அந்த நேரம் அருணும் போயிட்டு அப்போ அவனுக்கு உண்மையாகவே அடிபட்டிருந்தா என்ன பண்ண முடியும், எதுக்கு இப்படி பேசுறீங்க அப்படின்னாங்க. அண்ட் விஷாலுக்கும் அருணுக்குள்ளேயும் சண்டை ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே அருண் சொல்லிகிட்டே இருக்கிறாரு, கேம் ஒழுங்காக விளையாடுங்க, இப்படிலாம் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒருத்தன் காலி ஆயிடுச்சின்னு எத்தனை பேர் அடி வாங்க போறீங்களோ அப்படின்ற மாதிரி. ஸோ அருணுக்கு இந்த கேமோட கான்செப்டே புரியாமல் அவர் பேசிட்டு இருக்காரு. ஸோ விஷால் வந்து என்ன நீ எப்போ பாரு இதே சொல்லிட்டு இருக்க, உனக்கு விருப்பம்ல நீ கேமில் விளையாடாத அப்படிங்க அப்படின்னு விஷால் சொல்ல அருணுக்கும் விஷாலுக்கும் ஆர்குமெண்ட் இப்படியெல்லாம் வந்துருச்சு. அங்கே பார்த்தோம்னா நம்ம ராணவ்லாம் வந்து ஐஸ் பேக்லாம் வச்சு டாக்டர் வந்துட்டு சரி பார்ப்போம் ஐஸ் பேக் வைங்க பெயின் போகுதான்னு பார்ப்போம் அப்படின்னு இருக்காங்க. இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா உனக்கு பெயின் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் சரி அப்சர்வேஷனில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ அப்சர்வேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் நம்ம ஜாக்லின் சௌந்தர்யா சௌந்தர்யா சொல்கிறாங்க அவன் வந்து நடிக்கிறான், வேணும்னு தெரியணும்னு ஏதோ பண்ணுறான் அப்படின்றாங்க. ஜாக்லின் அவன் பண்ணுனானா அது தப்பு, ஆனால் நம்ம என்ன வருதுன்னு பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு பேசுவோம் அப்படின்னு ஜாக்லின் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நம்ம முத்து சொல்லிட்டு இருக்கார், ராணவ் வந்துட்டு கொஞ்சம் அக்ரெசிவாக தான் இறங்குறான், ஆனால் நான் அவனை டீமுக்கு எடுத்ததுக்கு காரணம் அவனுக்கு மட்டும் டீமே இல்லை, இப்போ நான் முத்து மஞ்சரி தீபக் ஒரு டீம் இல்லாத மாதிரி இருக்க மாதிரி தான் ராணவும் இருக்கா, அவனை இந்த கேமில் வச்சு நல்லா விளையாடிடலாம்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சேன்னு அவரு ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இவங்க எல்லாருமே ராணவ் அட்டாக் பண்ணுறதுக்கு காரணம் முத்து மஞ்சரி ராணவ் அப்படின்ற இவங்க கூட ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக இருக்காங்க, அவங்கள உடைக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படி பார்த்தாலுமே அவங்க நாலு பேர் தான், முத்து மஞ்சரி ராணவ் தீபக்னு நாலு பேர் தான். மற்றவங்க ஒன்பது பேர் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க, ஒன்றா சேர்ந்து இவங்களை அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன ஒரு கேம் இது? அங்கே ஒருத்தர் எடுக்க போகும்போது இங்கே ஒரு ஆள் எப்படி அதை டிஃபென்ஸ் பண்ண முடியும்? ஸோ ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் நீ எவ்வளோ ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நான் மென்டலி உன்னை விட ஸ்ட்ராங் காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர்கிட்டயே போய் நோண்டிட்டு இருக்காரு. எப்போ போகிற ராணவ்கிட்டயே போய் பிரச்சனை பண்ணுறதுக்கான காரணம் ஜெஃப்ரி தன்னை ப்ரூவ் பண்ணணும், அவருக்கு ஒரு ஈகோ ஹிட் ஆயிடுச்சுன்னா ஒரு நேஷனல் லெவல் பிளேயர், ஆனால் என்னை விட எல்லாருமே வந்துட்டு ராணவ் ஃபிசிக்கலி ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் சொல்கிறாங்களே அப்படின்னு தான். ஸோ அடுத்தது இப்போ அவர் அப்சர்வேஷனில் தான் இருக்கார். கேம்லாம் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சுவாரஸ்யங்கள்லாம் இனி தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.